நெஞ்சமெல்லாம் வண்ணம் பல வண்ணம் ஆகுதே, கண்களெல்லாம் இன்பம் கூடி கண்ணீராகுதே.
அந்த பாடல் இரண்டு வரி பாடுறேன். ఉగ్ర త్రినేత్రుడా శివమెత్తర హరోంహరా రౌద్ర సముద్రుడా నిలువెత్తున పోటెత్తరా నలుదిక్కులలో స్వేచ్ఛావనమై మొలకెత్తెను రానువు నాటిన తుటనువు జరిపిన వెట చెడు చెలగాట ఇక సాగని ముచ్చట.
மாத்திரை எங்கேருந்து வருது? ஊர்ல இருந்தா வேணுமா அப்படின்னு உடனே, என்ன கோபி இப்படி பண்ற, செம்மையா பண்ணிட்ட, ஐயோ சூப்பர் சூப்பர், என்ன இது ரஞ்சித் அப்படின்னு நான் அப்படியே பார்த்துட்டே இருந்தேன்.
மாய நதி இன்று மார்பில் வழியுதே, தூய நரையிலும் காதல் மலருதே.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மேடை ரொம்ப பெரிய மேடை. இதில் என்னோட பங்கும் ஒரு சிறிய பங்கு இருக்கிறதுனால ரொம்ப சந்தோஷம். இது அத்தனைக்கும் காரணம் ரஞ்சித் தம்பியா மட்டுமே. பெருமாள்னு ஒரு ரோலுக்கு அப்புறமா என்னோட வாழ்க்கை தளம் மாறிச்சு. எனக்கு நிறைய படங்களை வெளில நடிக்கிறதுக்கு காரணமே ரஞ்சித் தம்பியா மட்டுமே. அதுக்கு நன்றி எத்தனை வேணா சொல்லலாம். ரஜினி சார் தூரத்துல இருந்து பார்த்த காலகட்டம் நிறைய விஷயங்கள் இருக்கு. கல்லூரி காலகட்டத்தில் பாட்டு கேட்டு வளர்ந்தோம் நாங்கள்லாம். இவர்கிட்டலாம் போய் நாங்கள் ஆட்டோகிராஃப் வாங்குறதுக்கு பின்னாடி லைன் கட்டி நின்றுருக்கோம். எனக்கு முன்னாடி நின்று நடிச்சிருக்கோம். அதுக்கு முக்கிய காரணம் ரஞ்சித் தம்பியா மட்டுமே. இந்த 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 படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி தம்பியா கூப்பிட்டு சொன்னாங்க, இது மாதிரி ஒரு சின்ன ரோல், நான் சின்ன கதாபாத்திரம் பண்ணுங்கண்ணா. சரி ஓகே இல்லை தம்பியா பண்ணுவோம் தம்பியா. அதுக்கு கேரக்டர் டிசைன் பண்ணதுக்கு ஏடி தம்பிமார்கள் எல்லாருமே உடைச்சிட்டு முதல்ல ஷார்ட்டுக்குள்ளே போக சொல்ல நாங்கள் ரிஹர்சல் பார்த்ததுக்கு அப்புறமா உட்கார்ந்த பிறகு அண்ணா ரெடியாண்ணா அப்படின்னு ஒரு கான்ஃபிடன்ட் கொடுத்து போனாங்க. ரஜினி சார் முன்னாடி உட்காந்துருக்கேன், எந்த நர்வஸும் கிடையாது. எனக்கு என்னென்னா தம்பியா கொடுத்த ஒரு நம்பிக்கை. முதல் டைலாக்கு ஐயா சார் கேட்பாங்க, ரஜினி சார் கேட்பாங்க, மாத்திரை எங்கேருந்து வருது? ஊர்ல இருந்தா வேணுமா அப்படின்னு உடனே, என்ன கோபி இப்படி பண்ற, செம்மையா பண்ணிட்ட, ஐயோ சூப்பர் சூப்பர், என்ன இது ரஞ்சித் அப்படின்னு நான் அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். இதுக்கு காரணம் என்னன்னா ரஞ்சித் தம்பியா மட்டுமே. அந்த ப்ராக்டிஸ் அங்கே வந்து உதவுச்சு, எங்களுக்கு கொடுத்த கான்ஃபிடென்ட் உதவுச்சு. இந்த படத்தில் நாங்களும் ஒரு பங்கா இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே எத்தனை பேர் நடிச்சிருக்கலாம், இந்த உலகத்தில் எவ்வளோ பேர் காத்துட்டு இருக்காங்க ரஜினி சார் முன்னாடி நிற்கிறதுக்கு. இதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த மைக்கு ரஜினி தம்பி, ரஜினி சார் கூட நிற்கிறதுக்கு ரஞ்சித் தம்பியாக்கு பெரிய வாழ்த்துக்கள். இந்த அதே மாதிரி ஏடி டீமுக்கு பெரிய வாழ்த்துக்கள். சில்ஸ் ராஜண்ணா அவங்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள். அவங்களுக்கு ஒரு சின்ன வர முடியாமல் போனதுனால இந்த டீம்ல என்னுடைய பங்கும் சின்ன பங்கா இருக்கிறதுக்கு பெருமகிழ்ச்சி. மகிழ்ச்சி சொல்ல சொல்ல தான் வாய் சிரிக்கும், அம்மா அப்பான்னு சொல்ல சொல்ல வாய் ஒட்டும் ரெண்டுமே. அதே மாதிரி மகிழ்ச்சி சொல்லி பாருங்க, இந்த அழகான Tamil வார்த்தை உலகம் ஃபுல்லா இன்னைக்கு சுத்துது மகிழ்ச்சின்னு. அதுக்கு காரணம் தம்பியா மட்டுமே. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். Thank you.
பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு இந்த படத்துக்கு நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்த எல்லாருக்கும் நான் thank பண்ணிக்கிறேன்.
I repeat, positive reviews கொடுத்த எல்லாருக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். அண்ட் அப்புறம் இந்த படத்தில் நடிக்க வாய்ப்பு கொடுத்த ரஞ்சித் சார், அப்புறம் ப்ரொடியூசர் தானு சார், அவங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட் thank பண்ணிக்கிறேன். அண்ட் ரஜினி சாருக்கு நான் முக்கியமாக இந்த இடத்துல thank பண்ணிக்கிறேன். ஏன்னா என்னை ஃபஸ்ட்டு அவரை நான் திட்டுற மாதிரி இருக்கிற சீனில் வந்து ரொம்ப எனக்கு என்கரேஜ் பண்ணார். ஸோ அதுக்காக நான் அவருக்கு thank பண்ணிக்கிறேன். அண்ட் எங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டர் டீம், அவங்க எல்லாருக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். Thank you so much.
அந்த டைம் இருக்குல்ல எனக்கு கிடச்சிது, அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் சின்ன சின்ன விஷயங்கள் சொன்னது, அதெல்லாம் என் லைஃப் டைமுக்கும் அது யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். Thanu sir, Ranjith sir, Murali sir, Praveen sir, Santhosh bro, அப்புறம் பரந்தாமன் சார், மீடியா எல்லாருக்கும் நன்றி. அற்புதம்.
நெஞ்சமெல்லாம் வண்ணம் பல வண்ணம் ஆகுதே, கண்களெல்லாம் இன்பம் கூடி கண்ணீராகுதே. நான் உன்னை காணும் வரையில் தாபத நிலையே, தேசங்கள் திரிந்தேன் தனியே தனியே. ஆயிரம் கோடி முறை நான் தனம் இருந்தேன், நான் என்னை உயர்த்தேன் பிரிவில் பிரிவில். மாய நதி இன்று மார்பில் வழியுதே, தூய நரையிலோ காதல் மலருதே.
இந்த பாட்டு பாடிட்டு I think it's been around 3 months. ஆனால் இப்போ கூட there's not a day that goes by இந்த பாட்டை பற்றி நினைக்காம, இந்த பாட்டை என் மனசுக்குள்ளே இந்த பாட்டோட மயக்கம் தெளியாம எப்பவும் இருக்கு. Such a beautiful, brilliant song, and thank you so much, Santosh, for making me part of this beautiful song. Thank you, his dear wife Meenakshi, for making me part of such a beautiful song first and making me a small part of such a beautiful movie. Thank you, Ranjit. Thank you, sir, producer Sir Thanu sir. Thanks to, of course, Superstar Avargal for making the picturization all the more stylish and classy. Radhika Apte for giving the best in her performance. And thank you, Pradeep Kumar, for recording my voice. Thank you, our sound engineer, Sundar Anna is here. He recorded my voice. Thank you so much for making me sound so beautiful. And Anantu Anna, he's also here. So very, very happy, very excited that the song has got so many beautiful comments. நிறைய covers வந்திருக்கு இந்த songக்கு, and thank you so much. I'm just very excited to start doing this song for my shows. Thank you.
I just want to thank everybody. Thanks, Ranjit, for the opportunity. Thank you, sir. Thanu sir. Thank you.
எல்லாருக்கும் ரொம்ப வணக்கம். ரெண்டு லைன் பேசிட்டு நான் இறங்கிடுறேன். உண்மையாகவே ஒரு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு ஏக்கம் இருக்கும் வாழ்க்கையில் ஏதாவது பண்ணணும்னு. நான் ஒரு துரும்பா இருந்த என்ன இந்த ஒரு ராஜ்யத்தில் ஒரு விஷயமா என்னை சேர்த்த உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கம், நன்றியும். எனக்கு வாழ்க்கை வாழ்ந்ததுக்கு ஒரு அர்த்தமாக எனக்கு இந்த ஃபீல் பண்ணுறேன் நான். நன்றி. உக்ரத் நேத்துடா என்ற பாடலை எனக்கு அளித்த சந்தோஷ் நாராயணனுக்கும் சுந்தர் விக்னேஷ் சாருக்கும் ரஞ்சித் சாருக்கும் தானு சாருக்கும் நன்றி, வணக்கம். அந்த பாடல் 2 வரி பாடுறேன். உக்ர திரிநேத்ருடா சிவமெத்தர ஹரோம்ஹரா రౌద్ర సముద్రుడా నిలువెత్తున బోటెత్తరా నలుదిక్కులలో స్వేచ్ఛావనమై మొలకెత్తెను రానువు నాటిన తుటనువు జరిపిన వెట చెడు చెలగాట ఇక సాగని ముచ్చట.
இந்த சந்தர்ப்பத்தில் வந்துட்டு நான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக நன்றி சொல்ல வேண்டியது வந்து சந்தோஷ் நாராயணனுடைய நண்பர் அவர்களுக்கு தான்.
நன்றி.
அவருக்கு வந்து நான் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 4 மாசமா பாட ஆரம்பிச்சிருக்கேன். அவரை எனக்கு அறிமுகப்படுத்தி விட்ட RK Sundar அவர்களும் இங்கே வந்திருக்காரு. அவருக்கு நான் மெயினாக ரொம்ப thanks சொல்கிறேன். அவர் இல்லாமல் நான் வந்து சந்தோஷ் நாராயணன் சார்ட்ட நான் இன்ட்ரடியூஸ் ஆகலை. ஸோ அவர் தான் அதுக்கு முக்கிய காரணம். அது மட்டுமல்ல, இந்த படத்திற்கு எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் ரஞ்சித் அவர்களுக்கும், தயாரிப்பாளர் கலைப்புலி தானு சார் அவர்களுக்கும், மற்றும் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும், டெக்னீஷியன்ஸ் அனைவருக்கும், ஒவ்வொருத்தரா பேர் மென்ஷன் பண்ண முடியாது, எல்லோருக்கும் நன்றி. மாயநதி போர்ஷன் பாடும்போது அதில் வந்து எனக்கு முழு ஃப்ரீடம் கொடுத்தார் அவர். ஸோ அந்த நான் போன உடனே இதை பாடுங்கன்னாரு, அப்படியே பாடினேன். நீங்கள் உள்ளே போய் பாடிடுங்க அப்படின்ட்டாரு. அது எப்படி பாடினேங்கிறத வந்து சும்மா ஒரு சாம்பிள் மட்டும் பாடுறேன். மாய நதி இன்று மார்பில் வழியுதே, தூய நரையிலும் காதல் மலருதே. மாய நதி இன்று மார்பில் வழியுதே, தூய நரையிலும் காதல் மலருதே. இதில் 3 பேர் பாடியிருக்கோம். என்னோடு பாடின பிரதீப் அவர்களுக்கும் ஸ்வேதா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் 3 பேரும் சேர்ந்து இந்த சாங் வந்து ஒரு பெரிய பிளெண்டாக அமைஞ்சிருக்கு. அண்ட் எல்லோருக்கும் நன்றி, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் நன்றி. என்னை இந்த இடத்திற்கு கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்த 20 வருடங்களாக நான் பணி செய்த என்னுடைய குருநாதர் MSV சாருக்கு இந்த சந்தர்ப்பத்தில் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக நிறைய பேருக்கு thanks சொல்ல வேண்டியதாக இருக்குது. It's a very long list, அதனால் சீக்கிரமாக முடிச்சிடுறேன். முதல்ல ரஞ்சித், மீண்டும் ஒரு முறை சவுண்ட் டிசைனர் மேலே உள்ள நம்பிக்கையை விட சவுண்ட் டிசைன் மேலே நம்பிக்கை வைத்து ஒரு படத்துக்கு அது எவ்வளோ தேவை, ஒரு படத்துக்கு அது எவ்வளோ அவசியம்ன்று வந்து அவருக்கு வந்து அந்த புரிதலும் அந்த தெரிதலும் அவருக்கு நிறையாவே இருக்குது. ஸோ அதுக்காக அந்த சவுண்ட் டிசைன் மேலே நம்பிக்கை வச்சதுக்காக அவருக்கு ரொம்ப நன்றி. அதுக்கு எனக்கு நிறைய ஃப்ரீடம் கொடுத்து எனக்கு நிறையா சப்போர்ட் பண்ணி ஒரு கதையிலும் சரி, ஒரு ஸ்க்ரீன் பிளேலையும் சரி, ஒரு எமோஷனாக இருக்கட்டும், ஒரு ஆக்ஷனாக இருக்கட்டும், அவரோட சப்போர்ட் வந்து எனக்கு நிறையாவே இருக்குது. அவரோட ஸ்க்ரீன் பிளே வந்து சவுண்ட் டிசைனுக்கும் ஏற்ற மாதிரியும் மியூசிக்கும் ஏற்ற மாதிரியும் அவ்வளோ அழகாக போகும். ஸோ அப்படி ஒரு படைப்பில் வந்துட்டு என்னோட ஒரு சவுண்ட் டிசைனராக வேலை பார்க்குறது ரொம்ப பெருமையாக இருக்குது. அப்புறம் தானு சார், நான் என்னோட ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே வந்துட்டு எங்கள் ரெண்டு பேருக்குள்ள டிஸ்கஷன் என்ன, இந்த படம் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் படம், it's not a Indian film. So அதுக்கு ஏற்றாற்போல் நம்ம வந்து இதோட சவுண்ட் டிசைன் வந்து நகர்த்தி கொண்டு போகணும்னு அப்படின்னு முடிவு பண்ணோம். ஸோ சவுண்ட் டிசைன் வந்து ஷூட் முடிச்சுட்டு எடிட் முடிச்சுட்டு ஒரு இறுதிக்கட்ட ப்ராசஸாக இல்லாமல் அது ஷூட்டிங்லேருந்தே வந்து அதுக்குண்டான வேலைகளை நாங்கள் ஈடுபட்டோம். அதுக்கு வந்து ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். Thank you Thanu sir. அப்புறம் ராகேஷ் நிறைய ஹெல்ப் பண்ணார். Effects recording Malaysian Kuala Lumpur city, Malacca city. ஏன்னா அது ஒரு புது இடம், it's a new story, Malaysia பற்றியான ஸ்டோரி. ஸோ நிறைய சவுண்ட்ஸ் கலெக்ட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. ஸோ ப்ரொடக்ஷன் ஹெல்ப் இல்லாமல் இதை வந்து எங்களால் செஞ்சிருக்க முடியாது. அப்புறம் assistant directors Parthi, Jenny, Franklin, Moses, இவங்க எல்லாமே நிறைய ரிசர்ச் பண்ணி வச்சிருந்தாங்க படத்தை பற்றி, மலேசியாவை பற்றி. ஏன்னா வந்து ஒரு புது ஊர்னால எனக்கு வந்து புதுசாக இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துல எந்த மாதிரி சவுண்ட்ஸ் இருக்கும் அப்படின்றது நிறைய ரிசர்ச் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ அவ்வப்போது அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள், ஏன்னா அவங்க ஸ்கிரிப்ட் மூலமாக அவங்களுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வந்துட்டு நிறைய ஒரு கதையில வந்துட்டு எவ்வளோ ஈடுபாடாக இருக்காங்கன்னு வந்து எனக்கு அப்போதான் தெரிஞ்சது ஆக்சுவலாக. ஏன்னா ஒவ்வொருத்தருமே கதைக்குள்ள அவ்வளோ அவ்வளோ இறங்கி வேலை பார்த்துருக்காங்க. ஸோ சவுண்ட் டிசைனில் வந்துட்டு அவங்க கிட்ட இருந்து நிறைய இன்புட்ஸ் எடுக்கிறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் உதவியாக இருந்துச்சு. So I would like to thank all the assistant directors. அவங்களோட கோஆபரேஷன் ரொம்பவே முக்கியம் அந்த படத்துக்கு. அப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் சைடில் வந்துட்டு எஃபெக்ட்ஸ் பண்ண பிரதாப், அவங்க டீம். ஏன்னா அவங்க வந்து ஃபாலியை வந்து ஒரு ஃபாலியாக பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்களும் கதைக்குள்ளே இறங்கி வேலை பார்க்குற ஒரு ஆர்டிஸ்டாக இருக்காங்க. ஸோ ஃபாலி எஃபெக்ட்ஸ் பிரதாப்புக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அப்புறம் டால்பி அட்மாஸ் மிக்ஸ் பண்ண உதய், இந்த படத்துக்கு ரொம்பவுமே அவர் வந்து இன்வால்வ் பண்ணி சவுண்ட் டிசைனுக்கு அவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்து ஒர்க் பண்ணியிருக்காரு. அப்புறம் சுரேன், அட்மாஸ் மிக்ஸ் பண்ண சுரேன், அப்புறம் டப்பிங் இன்ஜினியர்ஸ். ஏன்னா அந்த படத்தில் நிறைய லாங்குவேஜ் வருது, மலை, சைனீஸ், தாய், இவ்வளோ லாங்குவேஜ் டப்பிங் பண்ணி எடுக்கிறது வந்துட்டு ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அது எல்லாமே கதைக்குள்ளே இறங்கி லைக் ஒரு நார்மல் டப்பிங் இன்ஜினியர்ஸாக இல்லாமல் வந்து அவங்க வந்துட்டு அவ்வளோ இன்வால்வ் பண்ணி கதைக்குள்ள ஒர்க் பண்ணி வேலை பார்த்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு சின்ன சின்ன பாட்டாக இருந்தாலும் கதைக்கு வந்து ஒரு பெரிய அங்கமாக இருந்திருக்கு. அப்புறம் அஃப்கோர்ஸ் சந்தோஷோட மியூசிக். ஏன்னா நிறைய படத்தில் வந்துட்டு சில சமயம் சவுண்டு மியூசிக்கும் வந்துட்டு it will fight for its place. இப்போ இந்த படத்தில் வந்து எப்படின்னா இசையும் மொழியும் வந்துட்டு கை கோத்துட்டு நடந்து போகும். உணர்வாக இருக்கட்டும், ஒரு ஆக்ஷனாக இருக்கட்டும்.
லைக் அவ்வளோ அந்த உணர்வுக்கு அவ்வளோ தேவையான இசையை கொடுத்து, அந்த ஆக்ஷனுக்கு அவ்வளோ தேவையான இசையை கொடுத்து, அது எங்கெங்க இசை வேணுமோ, எங்கெங்க ஒலி வேணுமோ, இந்த மாதிரி ஒன்று ஒரு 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 கம்போசரை வந்து இந்த மாதிரி ஒரு புரிதல் கொள்ள இருக்கிறது வந்துட்டு ரொம்ப கஷ்டம். ஏன்னா Tamil சினிமாக்கில் வந்துட்டு பேக்ரவுண்ட் ஸ்கோரை வந்துட்டு வெறும் பேக்ரவுண்ட் ஸ்கோரை பார்க்காம அது வந்து கதையோட ஃப்ளோவாக போகணும் அப்படின்ற ஒரு ஆஸ்பெக்டோட அவர் மியூசிக் பண்ணியிருக்காரு. Thank you so much Santhosh for giving us a fantastic music. And of course Rajini sir, அதாவது இவ்வளோ அவரோட படத்துல வந்து அவ்வளோ இவ்வளோ இம்பார்ட்டண்டான ஃபில்மை வந்துட்டு இவ்வளோ யங் டீமுக்கு வந்து கொடுத்துருக்காரு. எல்லாமே யங்ஸ்டர்ஸ், எல்லாமே வந்துட்டு newcomers, freshers, one film, two film. So எங்கள் மேலே வந்து இவ்வளோ நம்பிக்கை வச்சு அவரோட ஒரு இம்பார்ட்டண்டான ஃபில்மை வந்து எங்களுக்காக அவர் பண்ணி கொடுத்தது வந்துட்டு அவருக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அதுவும் இல்லாமல் அவரோட இன்னொரு பக்கத்தை வந்து எங்களுக்காக அவர் வந்து கொடுத்துருக்காரு. Is an ஆக்டர்ன்ற ஒரு பக்கத்தை வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காரு. ஸோ அந்த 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 மாதிரி ஒரு படைப்பில் வந்துட்டு சவுண்ட் டிசைனரும் சவுண்ட் டிசைனராக நானும் ஒரு பெரிய பங்கு இருக்குன்றது நினச்சி I feel so proud, பெருமையாக இருக்குது. Thank you, மகிழ்ச்சி.
நான் தப்பாக நினச்சிக்காம ஒரு கேள்வி கேட்குறேன், தப்பாக நினச்சக்கூடாது அப்படின்னு. ஆனால் சொல்லுங்க அப்படின்னா, நான் படத்தில் ஹீரோ யார் அப்படின்னு கேட்டேன். என்னண்ணே என் படத்தில் நீங்கள் பார்த்தது இல்லையா சார்? ரஞ்சித்துன்னு சொல்லியிருக்கேன், இது கூட தெரியாத சரியான டூமாங்கோலி மாதிரி வந்துக்கிறீங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு மனுஷன் திட்டி என்னை அனுப்பிட்டார். ஒரு ஃபர்ஸ்ட் போனோன்னு ஒரு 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 பயம் லைட்டாக இருந்துச்சு. ப்ளஸ் தொப்பை வேற இருந்தே ஜான் விஜய்க்கு அப்படின்னு ஃபீல் பண்ணி நிற்கிறேன். ரெடி அண்ணா, ரெடி அண்ணா அப்படின்னோடனே நான் வந்து அப்படின்னு தொப்பை உள்ள எடுத்துக்கினேன். ஏன்னா அந்த தொப்பையை வெளியே விடணா, தொங்க விடணா, அது அழகா இருக்குண்ணா அப்படின்னாரு. என் அழகான செல்ல தொப்பையை அழகா காட்டினது அவர் தான். ஆக்ஷன் அப்படின்னு அப்படி it's actors feeling. எல்லாரும் எல்லா இடத்துலையும் ஸ்கோர் பண்ணுவோம்ல, கொஞ்சம் சான்ஸ் கிடைச்சா. நான் போயிட்டு அண்ணே எப்படிண்ணா இருக்கீங்க, மாஷா அல்லாஹ் அப்படின்னு கட் பண்ணுங்க.